வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இன்னைக்கு தேதி ரெண்டுங்க, செப்டம்பர் ரெண்டு, திங்கக்கிழமை. கீழ திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் நிலவரம் இது. காலைல நாலரை மணிக்கு எடுத்ததுங்க. நாலரை மணிக்கு எடுக்கும்பொழுது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருந்தது. நாலரை மணிக்கு எடுத்தது இது. வெள்ளிக்கிழமையிலேருந்து கூட்டம் குறைவாக தான் இருக்குது திருப்பதியில். ரெண்டு நாள் வெள்ளி சனி ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா காலைல நாலரை மணிக்கு பன்னெண்டாயிரம் டிக்கெட்டு பதிமூணாயிரம் டிக்கெட்டு கிட்டத்தட்ட அவைலபிள் இருந்தது. நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு கம்மியாக இருந்தது. ஒரு மூவாயிரத்தி ஐநூறு டிக்கெட்டு கிட்டத்தட்ட நாளை நேற்று சண்டே அன்றைக்கி காலையில் இருந்தது. நேற்று ஒரு ஏழு மணிக்குள்ளே ரெட் டோக்கன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. பட் இன்றைக்கி மறுபடியும் காலைல நாலரை மணிக்கு ஏழாயிரம் டிக்கெட் அவைலபிள் இருக்குது. கண்டிப்பாக இந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. திங்கக்கிழமைங்கிறதுனால இன்றைக்கி வர்றவங்க பக்தர்கள் வர்ற கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். திருப்பதியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற விஷ்ணு நிவாசம், பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சீனிவாசம், அப்புறம் அலிப்பிரி நடைபாதை பக்கத்தில் இருக்கிற பூதேவி காம்ப்ளெக்ஸ், இந்த மூன்று இடத்துலையுமே டிக்கெட் கொடுக்குறாங்க. இந்த அலிப்பிரி நடைபாதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த டோக்கனுமே கிடையாதுங்க. அதாவது இந்த போகிற வழியில் கொடுக்குற திவ்ய தர்ஷன் டோக்கன் அது மாதிரி எதுவுமே கிடையாது. அலிப்பிரி பக்கத்தில் இருக்க பூதேவி காம்ப்ளெக்ஸில் நீங்கள் டோக்கன் வாங்கிட்டு நீங்கள் நடந்து போகலாம், இல்லை பஸ்லேயும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். டிரான்ஸ்போர்ட் வந்து இதுக்கு இந்த அலிப்பிரி நடைபாதைக்கும் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அந்த மாதிரி அலிப்பிரி நடைபாதையில் கம்பல்சரி நடந்து போகணுங்கிற கட்டாயம் கிடையாதுங்க. இது வந்து எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு இது வழியாக போகலாம், இல்லை வேறு ஏதாவது முந்நூறுவா டிக்கெட் இருந்தாலும் வழியாகவும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். அதில் இது வழியாக போனால் இதுக்கான த- தரிசனம் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு இது கிடையாதுங்க. ஸ்ரீவாரிமெட்டு பாதையில் மட்டும்தான் இந்த திவ்ய தர்ஷன் டோக்கன் கொடுக்குறாங்க. அலிப்பிரி நடைபாதையில் அந்த மாதிரி டோக்கன் எதுவுமே இது வரைக்கும் கொடுக்கல. திருமலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்றாந்தேதியிலேருந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் சுவாமி புஷ்கரணி, அதாவது கோயிலோட தெப்பக்குளம் மூடி இருந்தாங்க. பராமரிப்பு பணிகளுக்காக மூடி இருந்தாங்க. எல்லாமே முடிஞ்சு ஒன்றாந்தேதி இந்த கோயிலோட தெப்பக்குளம் திறந்து வச்சாச்சு. நேத்திலேருந்து திருமலைக்கு போகிறவங்க அந்த கோயில் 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 குளத்துல போய் குளிச்சுட்டு வரலாங்க. இந்த வாய்ப்பு நேத்திலேருந்து மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. ஒரு மாதமாக அந்த பராமரிப்பு பணிகளுக்காக மூடி இருந்தது. ஒரு ஒரு வருஷமும் இந்த பிரம்மோற்சவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த கோயிலை சுத்தப்படுத்தி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் புது தண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி ஆரம்பித்து அந்த ஒரு மாதத்துக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் தண்ணியை ஃபில் பண்ணி நேற்று காலையில் திறந்து வச்சுட்டாங்க. மறுபடி இன்னையிலேருந்து திருமலைக்கு போகிறவங்க சுவாமி புஷ்கரணியில் குளிக்கலாங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் ஆவணி மாதம் இருக்கும். அப்புறம் பதினஞ்சாந்தேதிக்கு அப்புறம் புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிடும். புரட்டாசி மாதம் ஆரம்பித்தாலே நார்மலாக திருமலையில் வந்து கூட்டம் அதிகமாகிடும். அதுவும் புரட்டாசி மாதத்தில் எல்லா சனிக்கிழமையும் ரொம்ப ரொம்ப க்ரௌடாக இருக்குங்க. எக்ஸப்ட் மூணாவது சனிக்கிழமை. மூணாவது சனிக்கிழமை எல்லாருமே வீட்டில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வீட்டில் பெருமாளுக்கு தளிகை போடுவாங்க. அதனால் அந்த மாதிரி தளிகை போடும்பொழுது திருமலையில் மூணாவது சனிக்கிழமையில ஓரளவு கூட்டம் கம்மியாக இருக்குது. இது ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் நோட் பண்ணியிருக்கேன் அதை. திருமலை மூணாவது சனிக்கிழமை மட்டும் திருமலையில் கூட்டம் கூட்டம் கம்மியாக இருக்கும். வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் சனிக்கிழமை ஏதாவது சனிக்கிழமை திருமலை போகணும், பெருமாளை தரிசனம் நினச்சிங்கன்னா அந்த மூணாவது சனிக்கிழமை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவு கூட்டம் கம்மியாக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் நிறைய உற்சவங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி தொடர்ந்து பெருமாளுடைய உற்சவங்களை பற்றியும் திருமலையில் உள்ள அப்டேட்ஸ் பற்றியும் தொடர்ந்து என்னோடய சேனலில் போடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க இதை பாருங்கள். மறுபடியும் இது மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் நமோ நாராயணாய.